கோகிலாவின் வீடு இருளில் மூழ்கியதும் ஜோ அதிர்ச்சியாக சுற்றிலும் திரும்பி பார்த்தாள். கண்ணிற்கு எதுவுமே புலப்படவில்லை. எதிரில் கோகிலா இருப்பது கூட தெரியவில்லை. ஆனால் மாடியிலிருந்து யாரோ இறங்கி வரும் சத்தம் மட்டும் தெளிவாக கேட்டது. ஜோவிற்கு மாடியிலிருந்து வருவது யார் என தெரியாவிட்டாலும் ஏனோ பயத்தில் நடுங்கினாள். பயத்தில் தானாக அவளுக்கு வியர்த்து கொட்ட தொடங்கியது. அதே சமயம் மாடி படிக்கட்டில் கேட்டுக்கொண்டிருந்த சத்தம் கீழே கேட்க தொடங்கியது. சிறிது நேரத்தில் அந்த சத்தம் ஜோவை நோக்கி வரத் தொடங்கியது. தன்னை நோக்கி அந்த சத்தம் வருவதை உணர்ந்ததும் ஜோ என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தபடியே நின்றாள். ஓடலாம் என்றால் இருட்டில் எதுவுமே தெரியவில்லை என நினைத்தவள் தன்னை நோக்கி வருவது யார் என யோசிக்க தொடங்கினாள். சில வினாடிகளில் கேட்டுக்கொண்டிருந்த சத்தமும் நின்றுவிட்டது. ஜோ புரியாமல் குழப்பமாக நின்றாள். அப்போது அவளுக்கு மிக அருகில் விரும்பத்தகாத துர்நாற்றம் ஒன்று அடித்தது. ஜோவிற்கு ஒன்று புரிந்தது, மேலிருந்து வந்த அது தன் அருகேதான் இருக்கிறதென்று. ஜோ மீண்டும் சுற்றிலும் பார்வையை சுழற்றினாள். முதலில் எதுவுமே தெரியவில்லை. பிறகு தனக்கு பக்கத்தில் பச்சை நிறத்தில் ஏதோ மின்னுவது போல தெரிய ஜோ உற்று பார்த்தாள். அது கண்கள் என அவளுக்கு பிறகு புரிந்தது. அந்த பச்சை நிற கண்களையே ஜோ உற்று பார்க்க தொடங்கினாள். அவள் அந்த கண்ணை பார்த்ததும் அந்த கண்கள் உடனே ஜோவை நோக்கி வந்தது. ஜோவின் முகத்திற்கு மிக அருகில் அந்த கண்கள் வந்துவிட்டது. ஜோ பயந்தபடியே அந்த கண்களை பார்க்க அந்த கண்ணிற்கு உரிய நபரிடமிருந்து வேகமாக பெருமூச்சு வர தொடங்கியது. உடனே ஜோ பயத்தில் தன் கழுத்தில் உள்ள செயினை இறுக்கமாக பிடித்தபடி கண்ணை மூடிக்கொண்டாள். ஜோ கண்ணை மூடியபடி செயினை பிடித்திருக்க சிறிது நேரம் அந்த பெருமூச்சு சத்தத்தை உணர்ந்தாள். பிறகு சத்தம் நின்றது. லைட் ஆனாகி வெளிச்சமும் வந்தது. வெளிச்சம் வந்ததும் ஜோ மெதுவாக கண்ணை திறந்தாள். அருகே யாரும் இல்லை, கோகிலாவும் இல்லை. ஜோ உடனே சுற்றிலும் பார்த்தாள். கோகிலா எங்கேயும் இல்லை. ஆனால் மாடியில் மட்டும் யாரோ நின்று தன்னை பார்த்து கொண்டிருப்பது போல உணர்ந்தாள். உடனே மாடியை பார்த்தாள். அவள் பார்த்ததும் அந்த உருவம் நகர்ந்து உள்ளே சென்று விட்டது. ஜோ மாடியையே பார்த்து கொண்டிருந்தாள். மாடியில் இருப்பது யார் என யோசித்தாள். சிறிது நேரத்திற்கு முன்பு தனக்கு மிக அருகே வந்த அந்த பச்சை நிற கண்ணிற்கு உரியவர்தான் மேலே இருப்பதோ என நினைத்த ஜோவிற்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது. அது நிச்சயம் மனிதன் இல்லை என்பது.
இனி இந்த வீட்டில் இருப்பது நல்லதில்லை, தன் வீட்டிற்கே சென்று விடலாம் என நினைத்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்தாள் ஜோ. கதவை திறக்க சென்ற ஜோ நில் என்ற சத்தம் கேட்டு நின்றாள். அது கோகிலாவின் குரல். உடனே ஜோ பதட்டமாகி குரல் வந்த திசையை நோக்கினாள். அங்கே கோகிலா சாந்தமாகவே நின்று கொண்டிருந்தாள். ஜோ அவளை பார்த்ததும் கோகிலா பேசத் தொடங்கினாள். எதுக்காக இப்ப கதவை திறக்க போற? கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டியா நீ என கோகிலா கேட்கவும், இல்லம்மா அது வந்து என்று அவ்வாறு இழுத்தாள் ஜோ. ம் சொல்லு, வெளியே போய் என்ன பண்ண போற? அதுவும் இன்னும் விடிய கூட இல்ல என்று கோகிலா கேட்க, ஜோவிற்கு அந்த வீட்டில் இருப்பதற்கு பயமாக இருக்கு என கூற தைரியம் வரவில்லை. அவ்வாறு கூறினால் கோகிலா மறுபடியும் கோபம்தான் படுவாள் என்பதாலோ அதை கூறாமல் மழுப்பியபடியே பேசினாள் ஜோ. நான் வீட்டுக்கு போயிடலான்னு தான் கதவை திறக்க போனேன். ஏன் என்பது போல் புருவத்தை உயர்த்தபடி பார்த்தாள் கோகிலா. என்னோட ஹஸ்பண்ட் மார்னிங் சீக்கிரமாகவே வந்துடுவார், அதனால தான் என் வீட்டுக்கு இப்போ போனால் கரெக்டாக இருக்கும்னு போனேன் என்றாள் ஜோ. கோகிலா தன் தலையை ஆட்டியபடி, இப்போ நீ வெளியே போகிறது அவ்வளவு நல்லதில்லை, நீ விடிஞ்சதும் உன் வீட்டுக்கு போ. அது இல்லைம்மா, ஒருவேளை அவர் சீக்கிரமாக வந்து நாங்கள் இல்லாமல் போய் எதுவும் விபரீதமாக ஆயிடக்கூடாதுல்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் ஹஸ்பண்ட் உன் வீட்டுக்கு வந்தா நானே சொல்கிறேன், அப்போ நீ போ, இப்போ அந்த ரூம்ல போய் படுத்து தூங்கு என்று தன் கையை பெட்ரூமை நோக்கி நீட்டினாள் கோகிலா. அவர் வந்தா இவங்களுக்கு எப்படி தெரியும் என நினைத்த ஜோவிற்கு இதற்கு மேலே கோகிலாவிடம் விவாதம் செய்ய தோணவில்லை. சரிம்மா என தலையை ஆட்டிக்கொண்டே டேனி மற்றும் ரீனாவுடன் அந்த அறைக்குள் நுழைந்தாள். டேனியையும் ரீனாவையும் கட்டிலின் ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு கட்டிலில் அமர்ந்து கொண்டாள் ஜோ. கோகிலாவின் வீட்டிற்குள் இருப்பது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால் வேண்டுமென்று கட்டிலில் அமர்ந்திருந்தாள். கோகிலா ஹாலிலிருந்து நகர்ந்தவுடன் தன் வீட்டிற்கு கண்டிப்பாக சென்றுவிட வேண்டும் என நினைத்தபடி அவ்வப்போது எட்டி பார்த்து கொண்டிருந்தாள் ஜோ. ஆனால் கோகிலா ஆனால் கோகிலா அங்கிருந்து நகரவே இல்லை. சரி, இதுக்கு மேல வெளியே போறது சாத்தியம் இல்ல என்பதை உணர்ந்து கட்டிலில் சென்று படுத்துக்கொண்டாள் ஜோ. ஆனால் தூங்காமல் சும்மா படுத்து கொண்டிருந்தாள். அப்போது அவள் காதருகே யாரோ பேசுவது போல சத்தம் கேட்டது. தன் காதருகே யாரோ பேசுவது போலிருக்க உடனே எழுந்து உட்கார்ந்தாள் ஜோ.
இது என்ன, யார் இப்படிலாம் பேசுறது என நினைத்த ஜோ அறை முழுவதும் பார்வையை சுழற்றினாள். அறை தான் முன்பு பார்த்தது போல புகைப்படங்கள் மட்டும்தான் சூழ்ந்திருந்தது. தனது மனப்பிரமை என நினைத்து கொண்டு கட்டிலில் படுத்து கொண்டாள் ஜோ. இனி எந்த ஆராய்ச்சியும் வேண்டாம் என நினைத்து கொண்டு கண்ணை இறுக மூடிக்கொண்டு படுத்தாள். சிறிது நேரத்தில் தூங்கியும் போனாள். சிறிது நேரம் அவ்வாறு தூங்கிக் கொண்டிருந்த ஜோ கட்டிலை யாரோ உலுக்கியது போலிருக்க அதிர்ச்சியாக எழுந்து உட்கார்ந்தாள். ஜோ உடனே படபடப்பானாள். இந்த அறையில் ஏதோ இருக்கு என புரிந்து கொண்டாள் ஜோ. அப்போது தனக்கு எதிரே மங்கலாக ஏதோ ஒரு உருவம் ஒன்று தோன்றி மறைய அவளின் இதய துடிப்பு அதிகமாக தொடங்கியது. இந்த அறையில் இருக்காதே, உடனே கிளம்பு என அவள் அடிமனம் கூற வேகமாக டேனியையும் ரீனாவையும் தூக்கிக் கொண்டு அந்த அறையை விட்டு வெளியே சென்றாள். ஹாலில் கோகிலா இல்லை. இது சரியான தருணம், இந்த வீட்டை விட்டு போக என நினைத்த ஜோ அங்கிருந்து கதவை நோக்கி வேகமாக நகர முற்பட்டாள். அப்போதும் அவள் காதில் யாரோ பேசினார்கள். அப்போது அவளுக்கு அது தெளிவாக புரிந்தது. அந்த வார்த்தை மேலே வா என்பது. ஜோவிற்கு அவ்வாறு காதில் கேட்டதும் உடல் ஒரு விதமாக சிலிர்த்தது. இது என்ன இப்படிலாம் கேக்குது என நினைத்தபடி மாடியை பார்த்தாள் ஜோ. ஜோ மாடியை பார்த்ததும் மாடியில் இருந்த அறை கதவு தானாக திறந்தது. ஜோவிற்கு உடல் நடுக்கம் எடுக்க தொடங்கியது. உடனே வெளிக்கதவை நோக்கி நகர்ந்த ஜோ கதவை திறந்து வெளியே சென்றாள். வெளியே சென்ற ஜோ இரண்டடி வைத்திருப்பாள். அப்போதுதான் அவளுக்கு அது தெரிந்தது. கோகிலா வீட்டு வாசலில் இருந்து சிறிது தள்ளி யாரோ தரையில் உட்கார்ந்திருப்பது. அது யார்?